கடகராசிக்காரவங்களுக்கு இந்த வாரத்தில் இப்போ நீங்கள் வேலைக்கு போகிறீங்கன்னா அந்த வேலையில் சின்ன சின்ன இஷ்யூஸ் இருக்கும். அந்த பிரச்சனைகளெல்லாம் நீங்கள் பொறுமையாக இருந்து சமாளித்தா மட்டும்தான் உங்களால் காரியம் சாதிக்க முடியும். இப்போது நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த தொழிலில் எதிர்பார்த்த அளவுக்கு பண வரவு வந்து இந்த வாரம் கிடைக்கும். இந்த வாரம் நீங்கள் வீட்டில் குடும்ப உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, வெளியில் நீங்கள் பேசுகிறவங்கக்கிட்ட பேசும்போதும் சரி, உங்களோட வார்த்தைகளில் பணிவு இருக்கிறது ரொம்பவே நல்லது. அப்படி பணிவு இல்லாமல் நீங்கள் எடுத்தோம் கவுத்தோன்னு பேசுனீங்கன்னா பெரிய பிரச்சனைகள்லாம் நீங்கள் சமாளிக்க வேண்டியது இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவு விட்டு கொடுத்து நிதானமாக பணிவாக பேசுகிறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். இந்த வாரம் உங்களுக்கு குடும்பத்தில் எதிர்பாராத நிறைய செலவுகள், வீண் செலவுகள்லாம் வரும். ஸோ ஒவ்வொரு செலவையுமே நீங்கள் யோசித்து பார்த்து செலவு பண்ணுங்கள். இந்த செலவு தேவையா, இந்த இவ்வளோ பணம் செலவழிக்கணுமா அப்படின்னு யோசித்து பார்த்து செலவு பண்ணுறது ரொம்ப நல்லது. அப்படி பண்ணும்போது வீண் விரயமான செலவுகள் எல்லாம் நீங்கள் தவிர்க்கலாம். இந்த வாரம் நீங்கள் பல புதிய நண்பர்களெல்லாம் சந்திக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். அவங்களால உங்களுக்கு ஆதரவும் கிடைக்கும். புதுசாக வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வாரம் வாங்கலாம். பெண்கள் புதுசாக நகை வாங்குறவங்கன்னு நினைக்கிறவங்க வாங்கலாம். புதுசாக ஆடம்பர பொருள் வாங்கி வீட்டில் போடலாம். இது எல்லாமே இந்த வாரம் வந்து உங்களுக்கு அனுகூலமானதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட அதை நீங்கள் பேசி பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா அதுக்கு ஒரு சுமூகமான தீர்வை கண்டுபிடிப்பீங்க. உங்களுடைய ஒற்றுமை வந்து அதிகரிக்கும். குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையை உங்களால் தான் உருவாக்க முடியும். குழந்தைங்களிடம் பேசும்போதும் சரி, அவங்கள பார்த்து கவனிக்கிறதுலையும் சரி, இந்த வாரம் வந்து கூடுதல் அக்கறையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. சில நேரங்களில் உங்களாலேயே முடியாமல் கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை கூட இந்த வாரம் வரும். மொத்தத்தில் வந்து கொஞ்சம் செலவுகளை கம்மி பண்ணுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு ஆன்மீகத்தில் வந்து நாட்டம் அதிகமாக இருக்கும். நிறைய கோயிலுக்கு போகணும்னு நினைப்பீங்க. கோயிலில் போய் சாமி கும்பிட்றது, வேண்டுதல் பண்ணுறது, மன அமைதிக்கு யோகா பண்ணுறது, இது எல்லாமே இந்த வாரம் வந்து உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். இந்த வாரம் உங்களுக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது உங்களுடைய வாழ்க்கையிலேயே ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். ஸோ குலதெய்வம் கோயிலுக்கு போங்க, வாராகி அம்மனை கும்பிடுங்க, அம்பிகையை கும்பிடுங்க. இதெல்லாம் உங்களுக்கு மனசுக்கு வந்து ஆறுதல் தரக்கூடிய விஷயமா இருக்கும். மொத்தத்தில் இந்த வாரம்ன்றது உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக கையாளக்கூடிய ஒரு வாரமாக தான் இருக்கும். செலவுகள் வர்றதை நீங்கள் கவனமாக பார்த்து செலவு பண்ணிங்கன்னா இந்த வாரம் ஒரு அட்டகாசமான வாரம் தான் உங்களுக்கு.